வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் மூன்று பன்னிரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு வீடியோ பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் சங்கஷ்டகர சதுர்த்தி. அதாவது எல்லாரும் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்கிறோம். சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொன்னோன்னா நம்மளுடைய சங்கடங்கள் நிவர்த்தியாகும். சங்கடகர சதுர்த்தின்னு சொன்னோன்னா நம்ம சங்கடங்கள் அப்படியே தான் இருக்கும். இதுதான் அர்த்தம். இதுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் மாலை வேளையில், அதாவது ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு மேல் தங்களது அருகாமையில் உள்ள முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனைகளில் தாங்கள் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் மூன்று பன்னிரெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாசமானது பால்குண மாசே, பங்குனி மாதம் மீன மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது திருதியாம் திருதியை திதி முப்பது நாழிகை முப்பத்தி ஏழு வினாடி மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பால்குணமாசே பங்குனி மாதம் மீனமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் அவர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தை வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே. கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் பத்தொம்போது நாழிகை இரண்டு வினாடி. காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே பங்குனி மாதம் முப்பதாம் நாள் அன்றைய தினத்தில் சித்ரா நட்சத்திரமானது வருகின்றது. அன்றைய தினத்தில் தான் தங்களது பிறந்த நாளை கண்டிப்பாக கொண்டாட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய யோகமானது இன்றைய காலை பிற்பகல் இரண்டு காலை முதல் பிற்பகல் இரண்டு பின் ஒரு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது பிரம்ம கல்பாத்தி சங்கடகர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை புதன் ஓரை. சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி பதினாறு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த பையன்களுக்கு பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.